அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமைங்க. செவ்வாய்க்கிழமை அப்படின்னாவே கடன் தீர்க்கும் பரிகாரம் வழிபாடு எல்லாமே செய்ய ஏற்ற நாளாக கருதப்படுது. மேலும் இன்று மதியம் மூன்று நாற்பத்தி ஒன்பது மணி வரைக்கும் நமக்கு தேய்பிறை அஷ்டமி திதியும் இருக்குது. தேய்பிறை அஷ்டமி திதி அப்படிங்கிறது பைரவர் வழிபாட்டிற்கு உகந்த திதியாக கருதப்படுது. மேலும் கடன் பிரச்சனையிலிருந்து சகல விதமான கவலைகளையும் போக்கக்கூடிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலபைரவர். காலபைரவருக்கு உகந்த இந்த தேய்பிறை அஷ்டமி திதியானது கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை நாள்லேயே வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த நாளில் பூண்டு வச்சு ஒரு பரிகாரம் வந்து செஞ்சு காட்டியிருந்தாங்க. காலையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அந்த பரிகாரத்தை செய்யுங்க. நிறைய பேர்த்துக்கு அது நல்ல ரிசல்ட்டை கொடுத்துருக்குது. ஒருவேளை உங்களால் இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை கூட அந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இப்போ நமக்கு வந்து நிறைய விதமான விருப்பங்கள் இருக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கணும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், திருமணம் தடையாயிட்டே இருக்கிறவங்களுக்கு நல்ல இடத்துல திருமணம் ஆகணும். மேலும் சொந்த வீடு அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு பெரிய கனவாக இருந்துட்டு வரும். எலி வலையானாலும் தனி வலை வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்காக ஒரு சின்ன குடிசையோ ஏதாவது ஒன்று சொந்தமாக இருக்குது அப்படிங்கும்போது அதில் கிடைக்கிற மகிழ்ச்சி அப்படிங்கிறது பெரிய அளவில் இருக்கும். அது மாதிரி சொந்த வீடு கட்டணும்னு விருப்பம் இருக்கிறவங்க, மேலும் கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வரணும்னு நினைக்கிறவங்க, இதுபோல் சகல விதமான விருப்பங்களையும் நிறைவேற்றக்கூடிய அற்புதமான ஒரு ஏஞ்சல் நம்பர் வந்து உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் நீங்கள் ஃபாலோ பண்ண தேவையில்லை. இது எப்பெல்லாம் எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை தோறும் வந்து எழுதலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலை, திருமணம், சொந்த வீடு, வாகனம் இதெல்லாம் அமையறதுக்கு செவ்வாய் பகவானுடைய அருட்பார்வை அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். மேலும் செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் உகந்த நாளாவே கருதப்படுது. செவ்வாய் பகவானுடைய அதிபதி தான் முருகப்பெருமான். இப்படி எல்லாருக்கும் உகந்த நாளாக இருக்கக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் இந்த கோடை நம்ம பயன்படுத்துறது அற்புதமான பலனை கொடுக்கும். இதை நீங்கள் இன்னைக்கு எழுதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை எழுதலாம். இது போல் தொடர்ந்து ஒன்பது செவ்வாய்க்கிழமை இந்த கோடை நீங்கள் பயன்படுத்துவதன் மூலமாகவே நீங்கள் என்ன கோரிக்கைக்காக இது எழுதுனீங்களோ அது கட்டாயம் வந்து நிறைவேறும். அது வேலையாக இருந்தால் வேலை நினச்ச இடத்துல கிடைக்கும். திருமணம் தடையாயிட்டு இருந்தால் பிடிச்ச இடத்துல திருமணம் ஆகும். சொந்த வீடு வாங்குறதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தீங்க அப்படிங்கும்போது அதில் எந்த தடையும் இல்லாமல் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரீம் ஹவுஸ் வந்து அமையும். மேலும் இடம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கூட நல்ல ஒரு பிடிச்சமான இடமா உங்களுக்கு அமையும். இதுக்கு எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் செய்ய தேவையில்லை அப்படிங்கிறதுனால பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் தாராளமாக வந்துட்டு எழுதலாம். மேலும் ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இந்த முறையை வந்து ஃபாலோ பண்ணலாம். வீட்டில் நான்வெஜ் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலுமே தாராளமாக இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டுன்னு எது இருந்தாலும் ஃபாலோ பண்ணலாம், ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. இதை செய்யறதுக்கு முன்னாடி நல்லா வந்து நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு தண்ணி குடிக்கிற மாதிரி இருந்தால் தண்ணி குடிச்சுக்கோங்க. இல்லைன்னா நல்லா டீப் ப்ரீத் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கணும். இப்போ இந்த வீடியோவை நீங்கள் ஆஃபீஸில் இருக்கும்போது பார்க்குறீங்க அப்படிங்கும்போது அங்கேருந்தும் தாராளமாக செய்யலாம். ஆனால் யாரு கூடயும் பேசிக்கிட்டோ மொபைல் பார்த்துக்கிட்டோ அந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணக்கூடாது. முழுசாக நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் இந்த மெத்தடில் தான் இருக்கணும். அப்போ தான் வந்து இதுக்கு பவர் கிடைக்கும். மேலும் இதை செய்யறதுக்கு எந்த ஒரு நேரம் காலமுமே பார்க்க தேவையில்லை. அதனால் இந்த நேரத்தில் தான் எழுதணும் அப்படின்னுட்டு எந்த ரூல்ஸும் கிடையாது. இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் இதை எழுதலாம். இந்த வாரம் எழுதுறதுக்கு தவறிட்டீங்க அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்படி தொடர்ந்து ஒன்பது செவ்வாய்க்கிழமை வந்து பண்ணுங்கள். எந்த ஒரு பிரேக்கும் வந்து எடுத்துக்காதீங்க. ஏன்னா இதுக்கு எந்த ரூல்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால நம்ம எங்கேருந்து வேணாலும் பண்ணலாம். அதனால் லீவில் ஊருக்கு போயிருந்தீங்கன்னா கூட அங்கேருந்து கூட பண்ணலாம். கண்டினியூஸாக ஒன்பது செவ்வாய் பண்ணும்போது நிச்சயமாக வந்து பலன் கிடைக்கும். இதுக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறத்தில் மை வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கணும். மேலும் இது எங்கே எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய இடது கையினுடைய மணிக்கட்டு பகுதியில் எழுதணும். அதாவது லெஃப்ட் ஹேண்டில் அந்த ரிஸ்ட் இருக்கு இல்லையா, அங்கே வந்துட்டு எழுதணும். எப்பவும் சொல்கிறதே தான், இந்த இடத்துல எழுதுறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு வாசனை திரவியத்தை நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. வாசனை திரவியம் எந்த மாதிரி செய்யணுங்கிறது கூட நான் ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன். பார்த்து அதன்படி செஞ்சு வச்சுருந்தீங்கன்னா அந்த ஆயிலை வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இப்போதைக்கு நீங்கள் பச்சை கற்பூரம், ஜவ்வாது, பட்டை இது மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இல்லைன்னா பர்ஃப்யூம் இருந்துச்சு அப்படின்னா அந்த பர்ஃப்யூமை கூட நீங்கள் வந்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா வந்துட்டு ஒன்பது முறை அந்த இடத்துல வந்துட்டு நல்லா வந்து தேய்ச்சி விடுங்க. நல்லா ஒரு சர்க்கிள் மாதிரி வந்து ஃபார்ம் பண்ணுங்க. நைன் டைம்ஸ் வந்து நல்லா வந்து தேய்ச்சி விடுங்க. அதன் பிறகு நான் சொல்கிற இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. எழுதும்போது சொல்லிக்கிட்டே எழுதுங்க. எப்படி சொல்கிறனோ அதே மாதிரி சொல்லுங்கள், தனித்தனியாக சொல்லுங்கள். Seven two one two nine one eight four. இன்னொரு டைம் சொல்கிறேன், seven two one two nine one eight four. இதை நீங்கள் எழுதிட்டு ஒன்பது முறை இந்த நம்பரையும் வந்து நீங்கள் சொல்லணும். இதை சொல்லும் போதே எந்த விருப்பத்துக்காக நீங்கள் இதை எழுதுறீங்களோ அது வந்து நிறைவேறிட்ட மாதிரி நீங்கள் வந்து கற்பனை பண்ணிக்கோங்க. ஒரே நேரத்திலேயே வேலை, திருமணம், சொந்த வீடு எல்லாத்தையும் வந்து நீங்கள் நினைக்க வேண்டாம். ஒன்று ஒன்றா கேட்டால் தான் ஃபாஸ்ட்டாக வந்து ஒர்க் ஆகும். அதனால் எது ரொம்ப முக்கியமோ, எது ரொம்ப அவசியமோ, எது சீக்கிரம் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஒரு இன்டென்ஷனை மட்டும் மனசில் வச்சுட்டு இன்றைக்கி நீங்கள் இதை எழுதுங்க. ஒன்பது செவ்வாய் அதே இன்டென்ஷனையே நீங்கள் மனசில் நினச்சிக்கோங்க. நடந்துட்ட மாதிரி கற்பனை பண்ணுங்க. இந்த நம்பரை எழுதுங்க.
ஒன்பது செவ்வாய்க்கிழமைக்கு பிறகு நீங்கள் வேறு ஏதாவது ஒரு விருப்பத்தை எழுதிக்கலாம். இந்த ஒன்பது செவ்வாய்க்குள்ளே இப்போ எதுக்காக நீங்கள் எழுதுறீங்களோ அது வந்து நடந்துடும். அதன் பிறகு நீங்கள் வேற ஒன்றுக்கு இதை வந்து ஃபாலோ பண்ணலாம். இது போல் எத்தனை விருப்பங்கள் வேண்டுமானாலும் நீங்கள் ஒவ்வொன்றா தனித்தனியாக கேட்டு இந்த எளிய முறை மூலமாகவே பெற்றுக்கலாம். இப்படி நீங்கள் எழுதி முடித்த உடனேயுமே எப்படி வந்து அந்த வாசனை திரவியத்தை ஒன்பது முறை வந்து உங்களை சர்க்கிள் பண்ண சொன்னேன், அதே மாதிரி எழுதி முடிச்ச இந்த நம்பரை நீங்கள் ஒன்பது முறை வந்து டேப் பண்ணுங்க. அதாவது உங்களுடைய ரைட் ஹேண்டினுடைய ஆள்காட்டி விரலால் ஒன்பது முறை வந்து அப்படி தட்டி விடுங்க. எப்படி தூங்குறவங்களை வந்து எழுப்புவோம், அதே மாதிரி இந்த நம்பரை வந்து நம்ம ஆள்காட்டி விரல் மூலமாக ஒன்பது முறை வந்து டேப் பண்ணணும். அப்படி லைட்டாக வந்து தட்டி விடுங்க. அதன் பிறகு நீங்கள் நடந்துட்ட மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை போய் நீங்கள் தாராளமாக வந்து பார்க்கலாம். நடுவில் இது அழிஞ்சிடுச்சு அப்படிங்கும்போது திரும்பவும் கூட நீங்கள் ஒரு முறை வந்து எழுதிக்கலாம். இது போல் எத்தனை முறை இந்த நம்பரை பார்க்க முடியுமோ அத்தனை முறை பாருங்க. சொல்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் சொல்லுங்க. இதை செஞ்சு ஒரு சகோதரி வந்து பலனடைஞ்சிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாலு வருஷத்துக்கு முன்னாடி இந்த லாக்டவுன் பீரியட்லாம் வந்துச்சு இல்லையா, அந்த சமயத்தில் அவங்களுடைய பிஸ்னஸ் எல்லாம் வந்து லாஸ் ஆனதாலையும் நிறைய மன உளைச்சலுக்கு ஆளானதாலையும் ரொம்ப வந்து கஷ்டப்பட்டிருக்காங்க. அதன் பிறகு இந்த கோடை வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. இதன் மூலமாக மேனிஃபெஸ்டேஷன் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது தொடர்ந்து நைன் டேஸ் வந்து பண்ணியிருக்காங்க, நைன் டியூஸ்டே வந்து பண்ணியிருக்காங்க. அந்த சமயத்தில் அவங்களுக்கு ஆறு வாரம் அப்படிங்கும்போதே நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வந்து தெரிஞ்சிருக்குது. அதன் பிறகு அதை அப்படியே அவங்க தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணி அவங்களுடைய ஃபினான்சியலையும் வந்து க்ரோத் பண்ணிக்கிட்டாங்க. மேலும் இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க சொந்த வீடு வாகனம்ட்டு நல்லாவே வந்து செட்டில் ஆயிட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த ஒரு கோடை வச்சு அவங்க வந்து பலனடைஞ்சிருக்கிறாங்க. அதனால நம்பிக்கை அப்படிங்கிறத ஒன்றை மட்டுமே நீங்கள் மனசில் இருத்தி இந்த முறையை வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக நம்மளுக்கும் தேவையானது எல்லாமே வந்து கிடைக்கும். ஏன்னா வாழ்க்கையில் இனிமேல் ஒன்றுமே இல்லை அப்படின்னு நினச்ச அந்த சகோதரிக்கு வாழ்க்கையவே அற்புதமாக மாற்றி கொடுத்த ஒரு நம்பர் அப்படின்னு இதை சொல்லலாம். அதனால் நம்முடைய விருப்பங்களையும் நம்ம இந்த கோடை பயன்படுத்தி அடைஞ்சிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.